உலக ஜனங்களுக்கு எனது பணிவான வணக்கம். நடிகர் vijay டைரக்டர் s.a.chandra sekhar என்பவரின் மகன். சந்திரசேகரன் சோபா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர். நடிகராக இருந்தவர், புகழ்பெற்றவர். ரஜினிகாந்துக்கு அப்புறம் அவர் தான் அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறாரு. இவர் நடிகராக இருந்தவர் அரசியல்வாதியாக வேஷம் தரித்து முதன் முதலாக இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்துகிறார். அரசியல் மாநாடு நடத்துகிறார். தமிழக வெற்றி கழகம் தவெக என்ற கட்சியை தொடங்கி மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாடு நடந்து கொண்டிருந்த அன்று என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் அவருக்கு விரோதமாக என தீர்க்கதரிசனம் கூறினார். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூறினார். இதனை நான் mamanithan immortal ruler YouTube சேனலில் எபிசோடு தொண்ணூத்தி எட்டில் ஒளிபரப்பியிருக்கிறேன். ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு ஒளிபரப்பியிருக்கிறேன். எபிசோடு தொண்ணூத்தி எட்டு நாலு ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி நான்கு. தலைப்பு என்னவென்றால், நடிகர் விஜய்க்கு கடவுளின் எச்சரிக்கை. நடிகர் விஜய்க்கு வெற்றி, புகழ், பணம் கடவுள் கொடுத்தார். அரசியல்வாதி விஜய்க்கு தோல்வி, நோய், மனவேதனை கொடுப்பார் என்ற தலைப்பில் ஒளிபரப்பியிருந்தேன். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரையில் மாநாடு நடத்தினார். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி கொடிக்கம்பம் நூறு அடி உயரத்துல ஒரு பெரிய கொடி கொடிக்கம்பம் நட்டினாங்க. அதை பார்த்தேன் நான். நட்டி அந்த போட்ட மாற்றுக்கு மேலே கீழே விழுந்துருச்சு. யாருக்கும் சேதம் இல்லை, ஒரு காரணம் நொறுங்கி போச்சு. அன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் நடிகர் vijay குறித்து, நடிகர் vijay அல்ல, நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருக்கிற vijay குறித்து நான் தீர்க்கதரிசனம் கூறினார். அந்த தீர்க்கதரிசனத்தை இப்போ நான் கூறுகிறேன், கேளுங்கள். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
சுக்கி டிமி கத்துமி கொத்து கொத்து சுக்கி டிமி. நடிகன் ஒருவன் இத்தேசத்தை ஆள நினைக்கிறவன் வேதனைப்படுவான், வேதனைப்படுவான், வேதனைப்படுவான். துரோகிகளால் அவன் வேதனைப்படுவான். அவனை சுற்றி உள்ள துரோகிகளால் அவன் வேதனைப்படுவான். இத்தேசத்தை விட்டு அந்நிய தேசம் செல்வான். இத்தேசத்தை விட்டு அந்நிய தேசம் செல்வான். இத்தேசத்தை விட்டு அந்நிய தேசம் செல்வான். வேதனையோடு, வேதனையோடு, வேதனை. அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன்.
இதன் விளக்கம் என்னவென்றால், கடவுளின் வார்த்தை அல்லாஹ் இறைவன் யெகோவா எனும் யெகோவா எனும் நாமம் கொண்ட தேவனாகிய கர்த்தர், தெய்வம், ஆண்டவர், கடவுள் எல்லாம் ஒருவர் தான். அவர் எனக்கு கூடிய தீர்க்க தரிசனம். நடிகன் ஒருவன், யாரு? நடிகர் vijay. இத்தேசத்தை ஆள நினைக்கிறவன் வேதனைப்படுவான், வேதனைப்படுவான், வேதனைப்படுவான். சரியான வார்த்தை. tamilnadu ட்டை ஆள நினைக்கிறாரு நடிகர் ஒருவன், யாரு? vijay. tamilnadu நினைக்கிற வேதனைப்படுவான். இந்த karur நடந்துச்சு, முப்பத்தி ஒன்பது பேர் மரணம், வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார். வேதனைப்படணும்னு சொன்னார், வேதனைப்பட்டு விட்டார். வேதனை இருந்து எப்படி மீள முடியும் எனக்கு தெரியாது. வேதனைன்னா செத்துட்டாங்களே மக்கள் சந்திக்குமா அந்த வேதனை, ஐயோ மக்கள் செத்துட்டாங்களே ரொம்ப மனசு கஷ்டமா எல்லாம் கிடையாது. அரசியல் போச்சு, அரசியல் போச்சு, அது அரசியல் செய்ய முடியாது, கூட்டத்தை கூட்ட முடியாது, அப்ப அப்படி அந்த வேதனை. மக்கள் மேல பரிதாபப்பட்டு இறக்க முடியாதுன்னு கிடையாது. அரசியல் பண்ண முடியாது, அரசியல் தோல்வி பெற்றமே அப்படி வேதனை. கடவுள் சொன்னாரு, இன்னைக்கு சொன்னது இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இப்போ எவ்வளவு? இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஒரு மாசத்துல நடந்து போச்சு. இத்தேசத்தை ஆள நினைக்கிறவன் நடிகர் vijay வேதனைப்படுவான், வேதனைப்படுவான், வேதனைப்படுவான். துரோகிகளால் அவன் வேதனைப்படுவான். அவனோட சுற்று துரோகிகள் தான். நண்பன் நட்பு நட்பு பாராட்டி அவன் துரோகம் பண்ணிட்டாங்க, உனக்கு கொடுத்து அரேஞ்ச் பண்ணல, அதனால வேதனை. அவனை சுற்றி உள்ள துறைகளால் வேதனைப்படுவான். பொதுச் செயலாளர் அவங்க எல்லாம் மாவட்டத்தில் எல்லாமே நம்ம கூட்டத்தை அரேஞ்ச் பார்க்கிறோம். மக்கள் எப்படி வராங்க, அது தொண்டர்கள் நியமித்து ஒழுங்குபடுத்தி மாவட்டத்தில் எத்தனை மாவட்டத்தில் இருக்காங்க, அதை வர வச்சு ஒழுங்குபடுத்தி கரெக்டாக வச்சிருக்கணும். யாரும் ஒழுங்கா செய்யலை, அதனால் வேதனைப்படுவான். இத்தேசத்தை விட்டு அந்நிய தேசம் செல்வான், இத்தேசத்தை விட்டு அந்நிய தேசம் செல்வான். மூணு தடவை சொல்றாரு பாருங்க. கூடியவரை vijay வந்து ஒண்ணு வேண்டாம், விட்டு அரசியல் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நடிப்பாண்டா, நான் பாட்டுக்கு எங்கேயா போறேன்னு வெளியே கிளம்பிடுவாரு. துபாயோ இலங்கையோ எங்கேயோ அவர் சொத்து எங்கே வச்சிருக்கிறாரோ, மனைவி குழந்தைகள் எங்கே தங்கியிருக்கிறாங்களோ, அவங்க எந்த தேசத்துல இருக்காங்க எனக்கு தெரியாது, எங்கே தங்கியிருக்காங்களோ, சிங்கப்பூர் இருக்காங்க சிங்கப்பூர் போயிடுவாரு, மலேசியா மலேசியா போயிடுவாரு, இல்லை துபாய் துபாய் போயிடுவாரு, அங்கே நாட்டு போயிடுவாரு. நிச்சயம் நடக்கும். கடவுள் வார்த்தை பொய்க்காது. எத்தேசத்தை விட்டு அந்நிய தேசம் செல்வான் வேதனையோடு வேதனையோடு வேதனையோடு. ஒழுங்கான நடிகராக இருக்கலாம், அரசியலுக்கு போனோம், எல்லாமே போச்சு, மனவேதனை, நோய், தோல்வி எல்லாமே வந்து கிடைச்சி போச்சு, இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லி அசிங்கம்னு சொல்லிட்டு வெளியே போயிடுவாரு. கடவுள் வார்த்தை. அவனுக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன். நடிகர் vijay, அரசியல் அரசியல்வாதி vijay விரோதமாகவே கடவுள் கருத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு கெட்ட காலம், ஒன்றும் செய்ய முடியாது. நடிகர் vijayக்கு கெட்ட காலம், நடிகர் vijayக்கு கெட்ட காலம். தயவுசெய்து சொல்ற டைரக்டர் ஐயா எஸ் சந்திரசேகர் அவர்களே, சோபா சகோதரி அவர்களே, தயவுசெய்து மகன் புத்திமை சொல்லுங்க. அவருக்கு கடவுள் கொடுத்த வேஷம் நடிகர் வேஷம், நடிக்கிறதோ நிப்பாட்டிக்கணும். அரசியல் வரக்கூடாது, அரசியல் அவர் ஜெயிக்க முடியாது. எந்த சோசியலை பார்த்துன்னு தெரியாது, எந்த பாசத்தை கேட்டுன்னு தெரியாது. இது கடவுள் வார்த்தை. என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் எனக்குள்ளாக நீ பேசிக்கொண்டு இருக்கிறார். கடவுள் வார்த்தை.
முன்னாடி இருந்தாங்க, ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த டேரக்டர் சந்திரசேகர் தெரியும், நடிகர் vijay தெரியும், தேவராஜ பாகவதர், பி எஸ் சின்னப்பா, ரெண்டும் பெரிய நடிகர்கள், அரசியலுக்கு வரல. எம்ஜிஆர் சிவாஜி, எம்ஜிஆர் கேரளா சேர்ந்தவர், சிவாஜி tamilnadu ல சேர்ந்தவர். இத்தனைக்கு ஒரு ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், பெரிய சமுதாயத்தை சேர்ந்த tamilnadu ட்டில் அவரால் வர முடியல. கேரளா சேர்ந்த ஒரு ஆள் முதலமைச்சர் வந்தாரு. அப்புறம் கர்நாடகத்தை சேர்ந்த jayalalithaa அவர்கள் நடிகர், நடிகை அவங்க. கடவுளோட கிருபை. ரஜினி கமல், ரஜினி ஒதுங்கிட்டாரு, கமல் வந்தாரு, பெரிய சாரிகா வந்தாரு, அவரால் முடியல. இப்போ ஒரு எம்பி சீட் வாங்கிட்டு பேரம் பேசி எம்பி சீட் வாங்கிட்டு உடம்பு ஒதுங்கி இருக்கிறாரு. அப்ப அஜித் அஜித் vijay ரெண்டு பேருக்கும் அதிகாரம் இல்லை. அரசியல்வாதியாக வந்து தேசத்தை ஆளக்கூடிய அதிகாரம் நடிகர் vijay இல்லை. தயவு செய்து நடிகர் vijay அவர்களே அரசியலை விட்டு விலகி கொள்ளுங்கள். நீங்க நடிகராக இருந்தால் இந்த கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம். அரசியல் இருப்பேன்னு தொடர்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் தோல்வியை கொடுப்பாரு, நோயை கொடுப்பாரு, மனவேதனை கொடுப்பாரு. உறுதியானது உறுதியானது. எச்சரிக்கையா இருங்க. உலக ஜனங்களே, தமிழக ஜன, இந்திய ஜனங்களே, அரசியல்வாதிகளை பற்றியும் அரசாட்சி செய்வர்களை பற்றியும் உலக இந்த உலகத்தில் நடப்ப அனைத்தை பற்றியும் அமெரிக்காவை பற்றியும் ரஷ்யாவை பற்றியும் இன்னும் அனைத்து மூன்றாம் உலகப் போர் எல்லாற்றையும் பற்றியும் கொரோனா பற்றியும் தெரிந்து கொள்ள mamanithan immortal ruler பாருங்கள், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.